வணக்கம். இன்றைய தினம் வயிறுதாரி பிள்ளையாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். உடலில் எந்த உறுப்பும் திருப்தி அடையாது அல்லது திருப்தி அடைய வைக்காது. ஆனால் வயிறு மட்டும்தான் மன நிறைவை தரும். அறுசுவை உணவானாலும் போதுமான அளவே உண்ண முடியும். அவ்வாறு சாப்பிடுவர் வயிறை தடவி ஆகா வயிறு நிறைந்தது, மனமும் குளிர்ந்தது என்று சொல்வார்கள். இதனால்தான் பெரிய வயிறுடன் விநாயகர் காட்சி தருகிறார். அவருக்கு வயிறுதாரி என்ற பெயர் உண்டு. தாரி என்றால் வண்டு எழுப்பும் ஒலி என்ற பொருள் உண்டு. சிலருக்கு வயிறு காலியாக இருக்கும்போது அதற்குள் உய் என்ற ஒலி எழும். அது வண்டின் ரீங்கார சப்தம் போன்று கேட்குமாம். வயிறு சம்பந்தப்பட்டது தாரி என்ற சொல். இந்த சொல்லுக்கு தாங்குதல் என்ற பெயர் உண்டு. இந்த பிரபஞ்சத்தை, அதாவது அனைத்து உலகங்களையும் தன் வயிற்றுக்குள் தாங்குபவர் விநாயகர். தன் வயிறு எப்படி நிறைந்துள்ளதோ அவ்வாறே உலக உயிர்களின் மனத்திற்கும் நிறைவை தருபவர். தாரி என்றால் சாப்பிடும் தட்டு என்றும் பொருள். மொத்தத்தில் தாரி என்ற சொல் வயிறை அடிப்படையாக கொண்டுள்ளது. வயிறுதாரி பிள்ளையார் என்று எங்கே இருக்கிறார்னா காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை உலகாந்தேஸ்வரர் கோயிலில் இருக்கிறார். எல்லா செல்வங்களையும் தந்து மன நிறைவை தருவார். அதனால் அவருக்கு வயிறுதாரி என்ற பெயர் உண்டு என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.